ஸ்ரீஹி ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். மார்கழி ஸ்பெஷல். அரங்கன் கேட்டான், கோதை, நீ ஏன் மார்கழி மாதத்தை தேர்ந்தெடுத்தாய் என்று. கோதை கூறினாள், மாதங்களில் நான் மார்கழி என்று கூறிவிட்டு ஒன்றும் அறியாதவர் போல் இந்த கேள்வி ஏன்? அது மட்டும் அல்ல, உங்கள் நாமங்களில் கேசவன் என்ற நாமம் மார்கழி மாதத்திற்கு உரியது அல்லவா? அதில் என்ன விசேஷம் என்றால், க என்றால் பிரம்மா, ஈச என்றால் சிவன், நாராயணன் ஆகிய பரபிரம்மத்தின் வசம் இருவரும் என்ற பொருள் வ என்னும் சொல்லாகும். ஒன்றும் அறியாதவன் போல் அப்படியா என்ற அரங்கன் மேலும் மார்கழி தேவர்களின் விடியற்காலை அல்லவா என்றான். அது மட்டுமா, இந்த மாதம் ஒரு வருடத்தில் பெய்யும் மழையின் வித்தை கொண்டது. இந்த பல காரணங்களால் இந்த மாதம் புண்ணிய மாதமாக கருதப்படுகிறது. அதனால் இந்த மாதத்தில் செய்யும் புண்ணிய காரியங்கள் நற்பயனை அளிக்கின்றன என்றாள் ஆண்டாள். அரங்கன் சிரித்து, நீ பூமாதேவி என்பதை நிரூபித்து விட்டாய். அது சரி, மதி நிறைந்த நன்னாள் என்று கூறியுள்ளாயே, மாதம் பௌர்ணமி அல்லாத நாளில் பிறந்தால் இது சரிவராதே என்றான். நீ இதயத்தில் வரும் நாள் மதி நிறைந்த நாள் அல்லவா என்றாள் கோதை. ஆகா, உன் வார்த்தைகள் எனக்கு பெரிய சகோதரியை குறித்து அபிராமி பட்டர் கூறியது நினைவுக்கு வருகிறது. அமாவாசை அன்று அவர் பௌர்ணமி என்று எனக் கூற, அவர் வார்த்தையை மெய்ப்பிக்க அவள் அருளால் முழு நிலா வந்ததே என்றான் அந்த மாயவன். ஆம், அவளும் பெரிய மாயக்காரி அல்லவா? உன் மறுபக்கம் தானே அவள் என்றாள் கோதை. இந்த மார்கழியில் எல்லா பெண்களையும் கூட்டிக் கொண்டு நீராடச் சென்றாய் என்ற அரங்கனை இடைமறித்து கோதை கூறினாள். நீராடுவது என்பது உண்மையில் உன்னை அடைவது என்று பொருள்.
ஸ்ரீவில்லிபுத்தூரில் விஷ்ணு சித்தர் மகளான நீ ஆய்ப்பாடி செல்வ சிறுமியர்களை அழைக்க காரணம் என்ற அரங்கனை பார்த்து கோதை, எங்கே பிறந்தால் என்ன? நீ உள்ளத்தே இருக்கையில் நாங்கள் செல்வமுடையோர், செல்வச் சிறுமீர். அப்சர ஸ்திரீகள் கோபியர்களாக மாறலாம், நாங்கள் மாறக்கூடாதா என்றாள். நீ கிருஷ்ணனானால் நாங்கள் எல்லோரும் கோபியர்தான் என்று ஆண்டாள் சொன்னவுடன் அரங்கன் கிருஷ்ணனாக மாறிவிட்டான். கண்ணனாக கேட்டான், என் தந்தை நந்தகோபர் ஒரு உயிருக்கும் தீங்கிழைக்காத சாதுவானவர். அவரை போய் கூர்வேல் கொடுந்தொழிலன் என்று கூறியது நியாயமா? ஆண்டாள் கூறினாள், சாது பிராணியான பசுவும் தன் கன்றை காக்க புலியையும் எதிர்ப்பதில்லையா? அதுபோல உனக்கு தீங்கு நினைப்பவரை எதிர்க்கும் திறன் கொண்டவர் அல்லவோ உன் தந்தை? ஆனாலும் என் தாய் ஏரார்ந்த கண்ணி, அழகிய கண்ணை உடையவள் என்று சொன்னது சரிதான் என்ற கண்ணனிடம், அந்த கண்ணனு அந்த கண்ணுக்கு அழகு எப்படி வந்தது தெரியுமா? உன்னை பார்த்து கொண்டே இருந்ததனால்தான் என்ற கோதை இந்த வார்த்தை உன்னையும் நினைவுபடுத்தியது. ஏரார்ந்த கண்ணி என்றபோது உன் மார்பில் விளங்கும் வைஜெயந்தி மாலை நினைவுக்கு வந்ததும் உன் அழகில் ஆழ்ந்து விட்டேன். அதனால் உன்னை யசோதை இளம் சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் என்று வர்ணிக்கத் தோன்றியது என்றாள். கண்ணன் முறுவல் செய்து, முதலில் நந்தகோபன் குமரன், பிறகு யசோதை இளம் சிங்கம் என்றவனிடம், ஆம், உன் தந்தையுடன் இருக்கும்போது தந்தைக்கு அடங்கின இளம் பிள்ளை. ஆனால் தாயிடம் ஒரு இளம் சிங்கம் போல் இருப்பாய், செல்ல பிள்ளையல்லவா? உன்னை கார்மேனி செங்கண் என்று ஏன் வர்ணித்தேன் தெரியுமா? அன்பர்களுக்கு கருணை என்ற மழையை பொழிவதால். மழை மேகம் போன்று வண்ணம் கொண்டவன் நீ. பக்தர்களை கண்டு ஆனந்த மிகுதியால் உன் கண் செந்நிறம் கொண்டது.
கதிர் மதியம் போல் முகத்தான் என்றது உன் கண்கள் பக்தர்களுக்கு தீங்கு இழைப்பவரை நோக்கும்போது கதிரவனை போல் தீ விழிக்கும், பக்தரை நோக்கையில் மதியை போல் குளிர்ந்திருக்கும் அல்லவா என்றாள் ஆண்டாள். ஆனால் இடைச் சிறுவனைப் போல் நீ போட்ட வேஷம் எங்களுக்கு தெரியாதென நினைத்தாயா? நீதான் நாராயணன் என்றறிவோம். அதனால்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் என்றேன் என்ற கோதையை பார்த்து கண்ணன், கோதையே, இந்த உலகம்தான் ஆயர்பாடி, சுலப பக்தியால் என்னை அடையலாம் என்று ஒரு ஆச்சாரிய ஸ்தானத்தில் இருந்து வழிகாட்டினாய். நீ காட்டிய பாதை ஒரு மார்க்க சீர்ஷம், தலையான பாதை. இதை மார்க்க சீர்ஷம் என்னும் இந்த மார்கழியில் கூறியது பொருத்தமே என்றான். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். அணியேன் ராமானுஜதாசன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சர்வே ஜனா சுகினோ பவந்து.